ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான சுவையான சுரக்காயை வச்சு ஒரு சட்னி பார்த்துடலாங்க. சுரக்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்கும் சாப்பாட்டுக்கும் கூட சூப்பராக இருக்கும். சரிங்களா, வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வரமிளகாய்ங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா, இப்போ இது வந்து சீரகம் வந்து கொஞ்சமாக போட்டுக்குங்க. ஒரே ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். ஒரு முப்பத்தஞ்சு முப்பது சின்ன வெங்காயங்க போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வணங்கட்டும். சரிங்களா, ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போடணும், ஒரு தக்காளி இதெல்லாம் போட்டுக்கலாம். சரிங்களா, போட்டு நல்லா வணங்கட்டுங்க. நல்லா வணங்கட்டும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நிஜமாக செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு எல்லா சட்னியுமே நம்ம காமனாக செய்கிறது தான். ஆனால் சுரக்காய் வச்சு சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் சுரக்காய் அரிஞ்சு போட்டுக்கலாம். சரிங்களா, கொஞ்சம் சுரக்காய் வந்து ஒரு பெருசாக இருந்ததுன்னா ஒரு பாதி போட்டுக்கலாம். சரிங்களா, ஃபுல்லாக கூட போட தேவையில்லை. சூப்பராக இருக்குங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி நல்லா வேகட்டுங்க. நம்ம வந்து நல்லா எண்ணெயில் இது பண்ணி விட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். சரிங்களா, சுரக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். சரிங்களா, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டுக்கலாம். சரிங்களா, அதை விடவே கம்மியாக போட்டுக்கோங்க. புளிப்பு அதிகமாக வேண்டாம், நல்லா இருக்காது. சூப்பராக இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வெந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாம். போட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான சட்னி ரெடிங்க. சாப்பிட்லாம் வாங்க. என்னோடய சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிக்கோங்க.